வணக்கம், நான் உங்கள் Dr.C.Balaji. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த ஒரு ஆசனம் செய்யும் பொழுது எந்த விதமான நோய்களும் வராமல் பாதுகாக்கக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். அதே போல நம்முடைய 12 ராஜ உறுப்புகளும் பலப்படுத்தக்கூடிய, அதே போல நன்கு செயல்படக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். உதாரணத்துக்கு நம்முடைய கல்லீரல், மண்ணீரல், பித்தப்பை, உங்களுடைய நுரையீரல், இருதயம், இது போல உறுப்புகள் நன்றாக செயல்படக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். அதே போல உடல் பருமன் குறைகின்ற ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். சக்கரவியாதிக்கு ரொம்ப நல்லது. பெண்களுக்கு கருப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு ஒரு முக்கியமான ஒரு பயிற்சியாகவும் பார்க்கலாம். முதுவலிக்கு ரொம்ப நல்லது. ஆஸ்மா, வீசிங், சைனஸ் இது போல பிரச்சனைகள் வராமல் பாதுகாக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இருதயம் நன்கு செயல்படக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். ஷோல்டருக்கு ரொம்ப நல்லது. தோள்பட்டை வலி சரி செய்யக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். முதுவலிக்கு ரொம்ப நல்லது. அதே போல ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா நரம்பு தளர்ச்சி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை சீர் செய்யக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். அதே போல விந்து அணுவை ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய ஒரு ஆற்றலும் இந்த பயிற்சியில உண்டு. ஆசனங்கள் செய்வதற்கு முன்பாக நம்ம உணவு எடுத்து இருந்தா ஒரு 3.5 மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். லிக்விட் டயட்டா எடுத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் மாதவிலக்கு ஏற்பட்ட தினங்களில் பயிற்சிகள் என்பது செய்ய வேண்டாம். நம்ம வெறும் தரையில ஒர்க் அவுட் பண்ண வேண்டாம். பெட்ஷீட்டோ பாயோ மேட்டோ எது இருக்கோ அதை நம்ம பயன்படுத்தலாம். நீங்க பயிற்சிகள் முடித்த பிறகு நம்ம உணவு எடுக்கிறதா இருந்தாலும் சரி, இல்ல குளிக்கிறதா இருந்தாலும் சரி, ஒரு 25 நிமிடங்கள் சென்ற பிறகு செய்யலாம். பயிற்சிகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்போ நேரம் இருக்கோ, இப்போ காலையில எனக்கு நேரம் இருக்குன்னா காலையில செய்யுங்க. இப்போ ஈவினிங்ல எனக்கு நேரம் இருக்குன்னா ஈவினிங்ல செய்யலாம். 2 நேரங்களும் என்னால செய்ய முடிகிறது என்றால் தவறில்லை. தாராளமா 2 வேளைகள் பயிற்சிகள் மேற்கொள்ளும் பொழுது பலன்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இப்போ பயிற்சியை பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த நிலைக்கு வந்துடும். மின்சாரத்துல செல்லும் பொழுது மூச்சு காத்து இழுப்போம். ஃபார்வர்ட்ல வரும்பொழுது மூச்சு காத்து என்பது வெளியிடப்படுகிறது. இப்ப பாத்தீங்கன்னா இந்த கையை கொண்டு வரோம், போதும். இப்போ அதே போல இந்த கையை செய்வோம்.
இப்போ இரண்டு கைகளும் கொண்டு வரோம். இப்போ நம்ம பார்த்தது பார்த்தீங்கன்னா அர்த்த உஷ்டாசனம். இப்போ வந்து உஷ்டாசனத்துடைய முழு நிலை பார்க்கின்றோம். கைகளை கொண்டு வரோம். இப்ப கைகளை கொண்டு போகும் பொழுது மூச்சு காத்து இழுப்போம். இங்க மூச்சு காத்து வெளியில வரும். இப்ப இந்த ஆசனம் பார்த்தீங்கன்னா செய்யும் பொழுது உங்களுடைய தைராய்டு கிளாண்டுக்கு மிக சிறந்த ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். கண் பார்வை தெளிவடையும். தலைவலிக்கு ஒரு முக்கியமான ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். இப்போ பின்ஸ்தானத்துல நல்ல ஒரு வளையக்கூடிய ஒரு தன்மை என்பது ஏற்படுகிறது. அப்போ முதுவலிக்கு ரொம்ப நல்லது. இந்த பகுதி விரிவடைகிறது, பின்ஸ்தானம் வந்து சுருங்கப்படுகிறது. அப்போ உங்களுடைய இருதயத்துக்கும் நல்லது, நுரையீரலுக்கும் நல்லது. இந்த பகுதி பார்த்தீங்கன்னா ஒரு அழுத்தம் ஏற்படும். அப்போ நம்மளுடைய கல்லீரல், மண்ணீரல், பித்தப்பை மிக சிறந்த ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். உங்களுடைய கிட்னிக்கும் ரொம்ப நல்லது. பெண்களுக்கு யூட்ரஸ்க்கும் ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். சக்கரை வியாதிக்கும் ரொம்ப நல்லது. இப்போ இதுலயே இரண்டாவது சுற்று பார்க்கலாம். இப்போ இந்த நிலைக்கு வந்துடும். இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு இந்த இடத்துல ஆரம்ப காலகட்டத்துல வலி இருக்கும். பெட்ஷீட்டோ இல்ல தலையாணையோ பயன்படுத்தலாம். நம்ம இரண்டு பயிற்சிகள் பார்த்தோம். உதாரணத்துக்கு அர்த்த உஷ்டாசனம் பார்த்தோம், உஷ்டாசனம் பார்த்தோம். ஆரம்ப காலகட்டத்துல அந்த அர்த்த உஷ்டாசனம் செய்யணும். அதன் பிறகு உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆன பிறகு இந்த உஷ்டாசனம் செய்யலாம். ஒட்டகத்தை போல தோற்றம் இருப்பதனால இதற்கு இந்த பேருன்னு பார்க்கலாம். இதுல வந்து ஃபுல் பாடி ஒர்க் அவுட்னு பார்க்கலாம். இந்த ஆசனம் மேற்கொள்ளும் பொழுது கண் பார்வை வந்து நல்லா தெளிவடையக்கூடிய ஒரு நிகழ்வு நம்ம பார்க்கலாம். தலைவலிக்கும் மிக சிறந்தது. இதுல ஒரு 25 எண்ணிக்கை நம்ம வந்து இரண்டு சுற்றுகள் செய்யலாம். 25 எண்ணிக்கைன்றது பார்த்தீங்கன்னா 1 2 3 இது போல எண்ணிக்கையில ஒரு 25 எண்ணிக்கை செய்யலாம். ஆசனத்தோடைய நிலையில நம்ம செல்லும் பொழுது சாதாரண ஒரு மூச்சு தான்.
இது நம்ம ரெகுலரா செய்து கொண்டு வரும் பொழுது எந்த விதமான நோய்களும் வராமல் பாதுகாக்கக்கூடிய ஒரு சிறந்த ஆற்றல் இந்த ஆசனத்திற்கு உண்டு. நன்றி, வணக்கம்.